ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு பிளவுஸில் ரொம்ப கரெக்டான அளவு எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு blouse கட்டிங் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த blouse இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வைக்கும் போதே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கழுத்து ரொம்ப அகலமாக தெரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே பட்டி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பட்டியும் இடுப்பும் கரெக்டாக இல்லாமல் பட்டி லைட்டாக மேலே ஏறின மாதிரி வந்து இருக்குது. அப்போ இந்த கழுத்து அகலமும் பட்டி மேலே ஏறின மாதிரி இருக்குது. இதை கரெக்ட் பண்ணி தான் நான் வந்து கட்டிங் வந்து பண்ணணும். blouse எல்லாம் நேராக எடுத்துட்டோம். மெயினாக அயன் பண்ண blouse தான் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கக்கூடிய அளவு அப்படிங்கிறது பேக் உயரம், அதாவது பின் உயரம். பின் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்போ ஷோல்டர்ல இருந்து கீழே இந்த இடுப்பு வரைக்கும் லைட்டாக இதை இழுத்து தான் அளவு எடுக்கணும். ஏன்னா கொஞ்சம் துணியில வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு சுருக்கம் இருக்கும். அதை நம்ம இதை போடும்போது அதை நல்லா இழுத்து விட்டு போடுவோம். அதனால அளவு எடுக்கும் போதுமே நீங்கள் இதை என்ன பண்ணணும், இந்த மாதிரி கை லைட்டாக இழுத்து விட்டு அளவிடுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா 15 இன்ச் வந்து இருக்கு. அப்போ என்னுடைய இந்த பிளவுஸோடைய பின் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 15 இன்ச் வந்து இருக்கு. ஓகே, இதுல தையலுக்கு எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இன்ச் டேப்பில் 1.5 இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. அதுவே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் வந்து போதும். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தையலுக்கு வந்து சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு normal blouse cutting தான், lining blouse வந்து கிடையாது. அதனால கீழே வந்து ஒரு ஸ்கேல் லைன் எடுத்தீங்கன்னா போதும். ஓகே, பின் உயரம் 15 எடுத்துட்டோம். நீங்கள் உங்கள் பிளவுஸில் வர அளவுகளை எடுத்துக்கோங்க. இப்போ அதே இங்கே எடுத்த 15 தான் இங்கே கொண்டாந்து நடு சென்டரில் வந்து வைக்கணும். பேக் நெக்கோடைய அளவு வந்து எடுக்கிறதுக்காக இந்த சைடில் சென்டரில் நெக்கோட சென்டரில் வச்சுட்டு மேலே இருந்து கீழே வந்து பாருங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச் வந்து பின் கழுத்து வந்து இருக்கு. அப்போ இந்த பிளவுஸுடைய பின் கழுத்து 7.5 இன்ச். இதில் ஏதாவது தையலுக்கு சேர்க்கணுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கட்டிங்கில் நான் சேர்க்க வேண்டாம்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தையலுக்கு வந்து சேர்க்கறதுனால என்ன ப்ராப்ளம் வந்து வருது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துக்கலாம். ஏன்னு கேட்டால் இந்த வீடியோவில் ஒன்லி blouse எப்படி அளவெடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து உங்களுக்கு பின் கழுத்தில் ஏன் தையலுக்கு சேர்க்க வேண்டாம் அப்படின்னா நம்ம பின் உயரத்தில் ஷோல்டருக்கு தையலுக்கு வந்து சேர்த்துருக்கோம். அப்போ ஷோல்டரில் இருந்து நம்ம ஷோல்டர் பிடிச்சிட்டோம்னா இங்கே அரை நமக்கு கரெக்டாக 7.5 இன்ச் வேணும். ஷோல்டரில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, கரெக்டான அரை இன்ச் வந்து பிடிக்க மாட்டாங்க, ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி பிடிச்சிட்டு விட்டுருவாங்க. அப்போ அதில் கொஞ்சம் நமக்கு கீழே இறங்கும். அதே மாதிரி நெக் பீஸ் வைக்கும் போதும் கரெக்டாக வந்து 1/4 இன்ச் வந்து மடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் அதிகம், அதாவது 1/4 இன்ச்சில் தையல் போட மாட்டாங்க, கொஞ்சம் அதிகமாக தையல் போட்டுருவாங்க. அப்போ இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணும்போது நமக்கு பின் கழுத்துக்கோ முன் கழுத்துக்கோ வந்து தையலுக்கு வந்து சேர்க்க தேவையில்லை. இதனால தான் என்னுடைய கட்டிங்கில் பின் கழுத்துக்கும் முன் கழுத்துக்கும் தையலுக்கு சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்றது. ஏன்னா இதை தையலுக்கு சேர்க்கறதுனால புதுசாக தைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை ஓரளவுக்கு நல்லா தைக்க தெரிஞ்சவங்க என்ன பண்றாங்க, இங்கே ஷோல்டர் ஜாயின்ல வந்து அரை இன்ச் வந்து பிடிக்கிறது அப்படின்னா அரை இன்ச்சை முழுசா பிடிக்க மாட்டாங்க, அரை இன்ச்சுக்கும் கம்மியாக பிடிப்பாங்க.
அதுவே பின்கழுத்தில் நெக் பீஸ் வந்து வைக்கிறோம்ல, அந்த நெக் பீஸ் வைக்கும்போது என்ன பண்ணுவாங்க, 1/4 இன்ச்சில் வைக்கணும். ஆனால் 1/4 இன்ச்சுக்கும் அதிகமாக வந்து வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது நமக்கு இங்கே தையலுக்காக விடக்கூடிய அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் பண்ணி நமக்கு சரியான அந்த அளவு வந்து வந்துடும். அதனால் பின்கழுத்தோ முன்கழுத்தோ தையலுக்கு வந்து சேர்க்க மாட்டோம், எடுக்கிற அளவை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15ல் 7.5 வந்து நமக்கு இருக்குது பின்கழுத்து. 7.5 வந்து நம்ம பின்கழுத்தாக எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, அப்படியே எடுக்கிறீங்க அப்படியே வைக்கிறீங்க, அது போடும்போது கரெக்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். மீறி போனால் நீங்கள் ரொம்ப கரெக்டானவே அளவே வந்து பிடிச்சிட்டிங்க அப்படின்னாலும் தையலுக்கு கரெக்டான அளவில் தையல் போட்டுட்டாலும் பெருசாக வித்தியாசம் இருக்காது. ஒரு 1/4 இன்ச் தான் வந்து வித்தியாசம் இருக்கும், அது உங்களுக்கு பெருசாக வந்து தெரியாது. ஆனால் அப்படி யாரும் கரெக்டாக பிடிச்சிட மாட்டீங்க, கொஞ்சம் அதிகமாகவோ பிடிக்கிறனால தான் நான் வந்து பேக் நெக்குக்கோ ஃப்ரண்ட் நெக்குக்கோ தையலுக்கு சேர்க்க வேண்டாம்னு வந்து சொல்கிறேன். ஓகே, இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், ஆம்ஹோல் உயரம் வந்து எடுக்கிறோம். இது வந்து மூணாவது அளவு. ஆம்ஹோல் உயரத்துக்கும் நம்ம பின் உயரம் எடுத்தோம்ல 15, அதே 15 இங்கே ஆம்ஹோல் உயரம் கீழே இடுப்பு கிட்டே வச்சுட்டு இந்த இதை கரெக்டாக இதை ஸ்லீவை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நேராக வச்சுக்கலாம். ஸ்லீவில் சுருக்கம் வந்தால் பரவாயில்ல, ஆனால் ஸ்லீவோட இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நேராக இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு பார்த்தா இந்த சைடு கிட்ட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 இன்ச் வந்து இருக்குது. அதாவது இந்த ஸ்லீவ் தையல் வருது பாருங்கள், அந்த இடத்துல எனக்கு வந்து 6 இன்ச் வந்து இருக்குது. அப்போ இந்த ப்ளவுஸோடைய ஆம்ஹோல் உயரம் அப்படிங்கிறது 6 இன்ச்சாக வந்து எடுத்துக்கிறோம். ஓகே, 6 இன்ச் வச்சு அப்படியே டிராயிங் பண்ணால் கரெக்டான அளவு வருமானு கேட்பீங்க. அது வந்து எல்லா ப்ளவுஸுக்கும் செட் ஆகாது. ஒரு சிலர் அளவுக்கு கரெக்டாக வரலாம், ஒரு சில அளவுக்கு இந்த ஆம்ஹோல் லென்த் வந்து நம்ம 6 இன்ச் எடுத்துருக்குறோம் அப்படின்னா அரை இன்ச் முன்னா பின்ன வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு அப்ராக்சிமேட்டாக நமக்கு வந்து 6 இன்ச் எவ்வளோ, ஏன்னா ஆம்ஹோல் உயரம் எவ்வளோன்னு வைக்க தெரியாமல் வைப்பீங்களே, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இங்கிருந்து நம்ம அளவெடுத்து 6 இன்ச் எடுத்துக்கிறோம். ஒரு சிலருக்கு கரெக்டாக அதே 6 இன்ச்சில் செஸ்ட் ரவுண்டும் ஆம்ஹோல் ரவுண்ட் இது மூணுமே வந்து ஒரே பாயிண்ட்ல மீட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிலருக்கு அரை இன்ச் முன்ன பின்ன இருக்கும். உங்களுக்கு ஆம்ஹோல் உயரம், இப்போ ஆம்ஹோல் உயரம் வந்து நீங்கள் 6 இன்ச் வச்சு பாக்ஸ் போட்டு எல்லாமே பண்ணுறீங்க. அப்போ உங்களுக்கு என்னாகும், இந்த ஆம்ஹோல் ரவுண்டும் செஸ்ட் ரவுண்டும் கரெக்டான பாயிண்ட்ல வரல. ஒருவேளை உங்களுக்கு இப்போ ஒரு 8 இன்ச் வேணும் அப்படின்னா 8.5 இன்ச் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஆம்ஹோல் லென்த்தில் அரை இன்ச் வந்து மேலே வச்சுக்கோங்க. 6 இன்ச் மார்க் பண்ணதை 5.5 இன்ச்சாக மார்க் பண்ணி லைன் போட்டு நீங்கள் வந்து ஆம்ஹோல் வளைவு வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுவே உங்களுக்கு வந்து இப்போ வந்து அதாவது உங்களுக்கு 8 இன்ச் வேணும், 7.5 இன்ச் தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் ஆம்ஹோல் உயரம் 6 இன்ச் எடுத்ததை 6.5 இன்ச்சாக கீழே வந்து இறக்கிக்கலாம். இதுதான் இதுக்குள்ள ஒரு சின்ன வித்தியாசம். ஒன்று அரை இன்ச் மேலே லைன் போடணும், அப்படி இல்லைன்னா அரை இன்ச் கீழே வந்து லைன் போடணும். அந்த லைன் கரெக்டாக வந்து போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆம்ஹோல் உயரத்தில் எந்த ப்ராப்ளமும் வந்து வராது. அது நம்ம இன்னொரு நாள் சார்ட்டில் கூட நான் இன்னும் கிளியராக உங்களுக்கு அதில் வந்து சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நாலாவது எடுக்கக்கூடிய அளவு அப்படிங்கிறது ஆம்ஹோல் ரவுண்டு. இந்த ஆம்ஹோல் ரவுண்டு ரொம்ப கரெக்டாக இருக்கணும். ஏன்னா இங்கே தான் நிறைய பேருக்கு ப்ராப்ளமே இருக்கும். ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர்லேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செக் பண்ணிக்கிங்க.
இன்ச் பை இன்ச்சாக வரும்போது எனக்கு கரெக்டாக 9 இன்ச் வந்து இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணிடுவாங்க, இந்த ஆம்ஹோல் ரவுண்டை கொஞ்சம் கரெக்டாக எடுக்க தெரியாமல், ஏன்னா பழக்கம் இல்லை அப்படின்னா கரெக்டாக இதை எடுக்க வரல அப்படின்னா உங்களுக்கு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 9, எனக்கு இப்போ 9 வருது அப்படின்னா இதுவே இன்னொருத்தர் அளவு எடுக்கிறாங்க அப்படின்னா 9.25 9.5 கூட வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்ச் டேப்பை இந்த மாதிரி கரெக்டாக இன்ச் பை இன்ச்சாக தான் 2 3 4 5 6 7 8 9 கரெக்டாக எனக்கு வந்து 9 வந்துருச்சு. அந்த மாதிரி இல்லாமல் லைட்டாக இந்த டேப்பை திருப்ப தெரியாமல் இந்த அளவு லைட்டாக அப்படி தூக்குன மாதிரி, ஏன்னா பழக்கம் இல்லைன்னா இது வந்து கை சட்டுன்னு அந்த நமக்கு வராது. அப்படி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு பார்த்தா 9.5 இன்ச் வந்து வருது. அதனால தான் நான் எப்பயுமே சொல்கிறேன், ஆம்ஹோல் ரவுண்டை எப்பயுமே ஒரு டைம்க்கு என்ன 4 டைம் கூட செக் பண்ணுங்கள், தப்பே இல்லை. ஆனால் இதை கரெக்டாக செக் பண்ணிக்கிங்க, அதுக்கப்புறமா கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. ஏன்னா 4 டைம் செக் பண்ணி உங்களுக்கு ஒரே அளவு 4 டைம் வருது அப்படின்னா கன்ஃபார்ம் அந்த அளவு தான் கரெக்டான அளவாக இருக்கும். அப்படி வந்து செக் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஷோல்டர் எடுக்கும்போது என்ன பண்ணுறோம், ப்ளவுஸு டைரக்ஷனை வந்து நீங்கள் மாற்றிக்கணும். இப்போ இது நம்ம பக்கம் இந்த சைடு இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஷோல்டர் ஸ்லீவ் இதெல்லாம் இப்படியே அளவெடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 3 இன்ச் வந்து இருக்குது. இதில் தையலுக்கு எவ்வளோ சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்காக 1/2 இன்ச்சும் நெக் ஜாயிண்ட்டுக்காக வந்து 1/4 இன்ச்சும், அப்போ 3/4 இன்ச் வந்து தையலுக்காக சேர்த்துக்கணும். இப்போ நான் 3 எடுத்திருக்கேன் அப்படின்னா 3.75 வந்து அளவு வந்து மார்க் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 4வது அளவு, நமக்கு இங்கே வந்து எடுத்த அளவு 5வது அளவு ஷோல்டர். நம்ம இப்போ 6வது எடுக்கக்கூடிய அளவு ஸ்லீவ் லென்த் எடுக்க போகிறோம். ஸ்லீவ் லென்த் நீங்கள் இப்படியே எடுத்துக்கலாம். நீங்கள் எப்படி வந்து ப்ளவுஸை வந்து என்ன டைரெக்ஷனில் வச்சு அளவு எடுக்கிறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு வந்து பழகிரும். தொடர்ந்து அதே மாதிரி நீங்கள் அளவெடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் அளவெடுக்கிற அந்த மெத்தட் மாறவே வந்து மாறாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் லென்த்து. ஸ்லீவ் லென்த் இப்போ எனக்கு 7.5 இன்ச் வந்து இருக்குது. அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டுக்கு அப்படியே இந்த கிளாத்தை திருப்பிட்டு ஸ்லீவ் ரவுண்டு வந்து எடுத்துக்க. ஆனால் ஸ்லீவ் ரவுண்ட் எடுக்கும்போது இந்த மாதிரி உள்பக்கமாக கைவிட்டு லைட்டாக இழுத்து எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து 6.5 இன்ச் வந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து இருக்குது. ஓகே, இப்போ பேக் சைடு எடுக்கக்கூடிய எல்லா அளவும் எடுத்துட்டோம். நம்ம ஷோல்டர் வந்து 5வது அளவு, ஸ்லீவ் லென்த் 6வது அளவு, ஸ்லீவ் ரவுண்டு வந்து 7வது அளவு. பேக் சைடே வந்து பார்த்தீங்கன்னா 7 அளவு வந்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது முன்பக்க அளவு வந்து எடுக்கணும். இப்போ ப்ளவுஸை முன்பக்கமாக போடும்போது ஃபர்ஸ்ட் நம்ம வச்சிருந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் வச்சுக்கணும். நான் ஒவ்வொரு டைம் ப்ளவுஸை வந்து எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. எந்த மாதிரி டைரக்ஷனில் ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி நீங்கள் பண்ணும்போது தான் கட்டிங்கோ அளவோ உங்களால் வந்து அளவு வந்து கரெக்டாக எடுக்க முடியும். அதுக்கப்புறம் தான் கட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இடத்துல என்ன பண்ணுவோம், அதாவது ஒரு சில ஊரில் இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹூக் பட்டி இருக்கும், சிலருக்கு வி பட்டி இருக்கும். வி பட்டி இருந்தால் வி பட்டியை விட்டுட்டு அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இது முன்பக்கம். முன்பக்கம் தான் நமக்கு என்ன கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா முன்பக்கம் பட்டி வந்து மேலே ஏறி இருக்கு.
இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன் உயரம் தான் வந்து காரணம். அப்போ முன் உயரம் சரியாக இல்லைன்னா முன்பக்கம் லைட்டாக தூக்குன மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸில் நம்ம முன் உயரத்தை லைட்டாக கீழே இறக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு முன்பக்கம் வந்து பட்டி வந்து மேலே தூக்கி வராமல் இருக்கும். அப்படி தூக்கி வர்றதுனால என்ன மிஸ்டேக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மூணாவது பட்டன் வந்து கொக்கி பட்டன் பூட்டுவீங்களா, இந்த மூணாவது பூட்டும் போது உங்களுக்கு கரெக்டாக லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கப்பு மேலே ஏறி தான் வந்து வரும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், போட்டிருக்கிறதுக்கு பிடிக்காது. அதனால் அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். கழுத்தோட அகலம் அதிகமாக இருக்குது, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நமக்கு கழுத்தோட அகலம் வைக்கிறது தான் நமக்கு காரணமாக இருக்கும். நெக் வித்து தான் இதுக்கு காரணம். ஓகே, இப்போ நம்ம முன்பக்க அளவு வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லெஃப்ட் சைடு பீஸில் எப்பயுமே அளவு எடுத்துக்கோங்க. லெஃப்ட் சைடில் உங்களுக்கு பட்டன் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வி பட்டியாக இருந்தாலும் சரி, பட்டன் ஹூக் பட்டியாக இருந்தாலும் சரி, வி பட்டினா வி பட்டியை விட்டுருங்க, ஹூக் பட்டினா ஹூக் பட்டி எஜ்ஜில் இருந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய அளவு அப்படிங்கிறது முன் கழுத்து உயரம். நேராக டேப் வச்சுக்கோங்க. ஷோல்டரில் இருந்து நேராக வச்சுட்டு கரெக்டாக இந்த இது கழுத்து வந்து எஜ்ஜில் எங்கே முடியுதோ அதை போய் மடித்து பார்த்தீங்கன்னா எனக்கு 7 இன்ச் வந்து முன் கழுத்து வந்து இருக்குது. ஓகே, அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய அளவு 7 அளவு வரைக்கும் நம்ம பேக் சைடு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம எடுத்த அளவு வந்து முன்கழுத்து 8வது அளவு. இப்போ 9வது அளவு வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இங்கே வந்து நமக்கு சென்டர் டாட் இருக்குது, டாட்டை மடிச்சுக்குங்க. இந்த சைடு ஷோல்டரு ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு கீழே வச்சு ஒரு தட்டி விட்டுட்டு ஷோல்டரில் இருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட்டு இழுக்காமல் பார்த்துக்குங்க. இழுக்காமல் பார்த்தா எனக்கு 12.5 இன்ச் வந்து இருக்குது. இப்போ அதை கையில் எடுத்து நல்லா என்னால் முடிஞ்ச வரைக்கும் இழுத்துட்டேன். ஆனால் 13 இன்ச் மட்டும்தான் இருக்குது. இதுக்கு மேலே இந்த ப்ளவுஸை வந்து என்னால் இழுக்க முடியல. இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான். அப்படி இருந்தும் இழுக்க முடியல அப்படின்னா அப்போ இந்த ப்ளவுஸில் நமக்கு என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அதான் முன் உயரம் பத்தாததான் காரணம். இப்போ முன் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 13 இன்ச் வந்து இருக்குது. ஆனால் இது வந்து நமக்கு பத்தாது. நம்ம இதை வந்து 13.5 இன்ச்சாக வைக்கும்போது தான் பட்டி இன்னும் கொஞ்சம் வந்து கீழே இறங்கி வரும். அப்போ முன் உயரம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், 13.5 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அடுத்த அளவு வந்து பார்த்துக்கலாம். 10வது அளவு செஸ்ட் ரவுண்ட் எடுக்க போகிறோம். செஸ்ட் ரவுண்ட் எடுக்கும்போது ப்ளவுஸை எந்த மாதிரி டைரக்ஷனில் இருக்குது அப்படிங்கிறது பார்த்துக்குங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சைடு எல்லாமே நேர் பண்ணிவிட்டு இந்த டாட் இருக்குது பாருங்கள், டாட்டையும் கரெக்டாக இந்த மாதிரி நேர் பண்ணி நெக்கை கரெக்டாக நேராக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அளவெடுக்க ஆரம்பிக்கணும். மெயினான அளவே ப்ளவுஸில் எதுன்னு கேட்டிங்கன்னா செஸ்ட் ரவுண்டு. அந்த செஸ்ட் ரவுண்டை கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா மற்ற அளவுகள் எல்லாமே நமக்கு ரொம்ப கரெக்டாக வந்து வரும். அப்போ செஸ்ட் ரவுண்டில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம இப்போ இவ்வளோ எடுத்தோம்ல இந்த 9 அளவும் அதில் அங்கங்கே ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய அளவை 10வதாக எடுக்கக்கூடிய செஸ்ட் ரவுண்ட் அளவை கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ப்ளவுஸ் கட்டிங் வந்து பக்காவாக இருக்கும். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம், எப்பயுமே வந்து நான் செஸ்ட் ரவுண்டுக்கு 3 அளவு வந்து கொடுத்துருக்கேன். எதுக்காக 3 அளவு கொடுத்துருக்கேன்? நிறைய பேருக்கு அது ஒரு டவுட் இருக்குது. எதுக்காக அப்படின்னா இப்போ புதுசாக வந்து ஒருத்தங்க கற்றுக்குறாங்க அப்படின்னா எடுத்த உடனே இந்த ப்ளவுஸை கரெக்டான அளவுக்கு இழுத்து பார்க்க முடியாது. ஓரளவுக்கு தைச்சிட்டே இருக்கிறவங்கனால தான் இதை கரெக்டாக இழுத்து பார்த்து செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்க முடியும். இப்போ நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்பக்கம் எடுக்கிற அளவை தான் செஸ்ட் ரவுண்டாக ப்ளவுஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்குவேன்.
பேக் சைடு எடுக்கிற அளவெல்லாம் வந்து எடுத்துக்க மாட்டேன். அதே சேம் நீங்கள் வந்து நம்ம கட்டிங் தான் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா முன்பக்கம் எடுக்கிற அளவை செஸ்ட் ரவுண்டாக எடுத்துக்கங்க. ஏன்னா நீங்கள் பின்பக்கம் செஸ்ட் ரவுண்ட் எடுத்துட்டு என்னுடைய கட்டிங் நீங்கள் ஃபாலோ பண்ணி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அளவுகள் வந்து மாறுபடலாம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தொடர்ந்து நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் சேம் அளவு கட்டிங் blouse எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ 3 அளவு கொடுக்குறோம். 3 அளவில் மூணாவது அளவை கன்ஃபார்ம் பண்ணிக்க சொல்கிறேன். அது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எடுக்கிற அளவு கரெக்டாக, நம்ம செஸ்ட் ஒன்று இழுத்து எடுக்கிறது கரெக்டாக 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 அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு இழுக்காமல் எடுக்கிறது, ரெண்டாவது நல்லா இழுத்து எடுக்கிறது, மூணாவது நார்மலாக இழுத்து எடுக்கிறது. இதுக்குள்ளே இருக்கிற வித்தியாசத்தை உங்களாலேயே பார்க்க முடியும். அப்போ அதில் நீங்களே கெஸ் பண்ணிக்குவீங்க இதுதான் நம்மளுடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது. இது எதுக்காக 3 அளவு அப்படிங்கிறது, 3 அளவில் கண்டிப்பாக மூணாவது அளவாக நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்னா 2 அளவு எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மூணாவது அளவு இவ்வளோதான் வரும், இதுதான் வைக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய அந்த மூணாவது அளவில் உங்களுக்கு பெருசாக மிஸ்டேக் எதுவும் வராது. அதுக்காக தான் 3 அளவு நான் வந்து செஸ்ட் ரவுண்டில் வந்து கொடுக்குறேன். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம், செஸ்ட் ரவுண்டு ஃபஸ்ட்டு இங்கே வி பட்டி இருந்தால் வி பட்டி விட்டுருங்க. எனக்கு வி பட்டி இல்லை, ஹூக் பட்டி நான் எஜ்ஜிலிருந்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு எதுவுமே இழுக்கல, நான் அப்படியே வச்சு பார்க்குறேன். எதுவுமே இழுக்காமல் நான் வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 9.5 இன்ச் வந்து இருக்குது. எதுவுமே பண்ணலை, அப்படியே இருக்கிற அளவை வச்சு பார்த்துட்டோம். இங்கேருந்து இங்கே நமக்கு 9.5 இருக்குது. ஓகே, இப்போ என்ன பண்ணோம், ரெண்டாவது நல்லா இழுத்த அளவு எடுக்கணும். இந்த blouse வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங்கில் இருக்குது. இப்போ நான் இதை எடுத்துட்டேன். கையில் 2 ஃபிங்கர் இந்த மாதிரி நீங்கள் இப்படி உள்ளே கொண்டு போய் வச்சுக்கோங்க. அது கூடவே டேப்பையும் இந்த மாதிரி கையில் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இப்படி நல்லா இழுத்து பார்க்கும்போது எனக்கு வந்து நல்லா இழுத்தேன்னா 11.5 இன்ச் வந்து வருது. இதுக்கு மேலே இந்த blouse என்னால் இழுக்க முடியாது. 11.5 இன்ச் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்து 11.5 இன்ச் வந்து இருக்குது. ஓகே, இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறோம், ப்ளவுஸை நேர் பண்ணுறோம். ஏன்னா நல்லா இழுத்துட்டோம்னா துணி வந்து எக்ஸ்பெண்ட் ஆயிரும். அதனால உதறி விட்டு தட்டி விட்டு ப்ளவுஸை நேர் பண்ணிட்டு மறுபடியும் மூணாவது அளவு எடுக்கணும். இப்போ இந்த ஃப்ரண்ட் நெக் எஜ்ஜில் வச்சுட்டு இப்போ இதே மாதிரி இந்த ஃபிங்கரை நீங்கள் இந்த மாதிரி கொண்டு போய் வச்சுட்டு டேப்பை வச்சுட்டு இதை வந்து கொஞ்சம் நார்மலாக வந்து இழுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 11 இன்ச் வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து இருக்குது. அப்போ இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது 11 இன்ச் அப்படிங்கிறது நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிப்பேன். ஏன்னா நம்ம இழுக்காமல் எடுக்கும்போது 9.5, நல்லா இழுத்து எடுக்கும்போது 11.5, அதையே வந்து கொஞ்சம் நார்மலாக இழுக்கும்போது 11 இன்ச் வந்து இருக்குது. இப்போ இதை பிடிச்சி இழுக்கும் போதே நீங்கள் ஃபீல் பண்ண முடியும் நம்ம இழுக்கிறது கரெக்டாக. நான் வந்து இது லைட்டாக இப்படிங்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 10.75 வந்து இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி இழுத்துனா 11 வந்து வருது. அப்போ இந்த ப்ளவுஸில் நீங்கள் 10.75 வச்சுக்கலாம், 11 இன்ச்சும் வச்சுக்கலாம், பெருசாக வித்தியாசம் வந்து வராது. இதை வச்சு தான் நீங்கள் செஸ்ட் ரவுண்ட் வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், மூணாவதாக எடுக்கக்கூடிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் லைட்டாக அப்படின்னு இழுக்கும் போதே எனக்கு 10.75 வந்துடுது. அதை இன்னும் கொஞ்சம் லைட்டாக இழுத்து 11 இன்ச்சாக இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் வந்து நான் எடுத்துக்கிறேன். 10.75 எடுத்துக்கலாம். அதனால அந்த ப்ளவுஸை நீங்கள் எடுத்து எடுத்து லைட்டாக இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பழக்கமாயிரும். அதுக்கப்புறம் என்னாகும், நீங்கள் ஈஸியாக வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்க முடியும். இப்போ இந்த வீடியோவில் இவ்வளோ தூரம் நான் எதுக்காக இதை வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஒவ்வொரு அளவுகளும் கரெக்டாக எடுக்கணும். கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களால் ஒரு சூப்பரான கட்டிங் வந்து பண்ண முடியும்.
அளவு பிளவுஸில் அளவு கரெக்டாக எடுக்கல அப்படின்னா கட்டிங் எப்படி கரெக்டாக வரும்? வராது. அதனால் அளவு பிளவுஸில் அளவு வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 10வது எடுத்த அளவு செஸ்ட் ரவுண்டு. இதோடு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் எடுக்கக்கூடிய அளவுகள் வந்து முடியுது. நம்ம பட்டி அளவு எப்பயுமே எடுத்துக்க மாட்டோம். கட் பண்ண பீஸ்லேருந்து பட்டி அளவு எடுத்துக்குவோம், அவ்வளோதான். நம்ம அதே மாதிரி இந்த முன்பக்கம், இந்த பட்டன் பீஸ் உயரம் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கவே மாட்டோம். நம்ம என்ன அளவோ நம்ம அதை மட்டும்தான் வந்து எடுத்துக்கிறோம். மீதி எல்லாமே கட்டிங்கில் இருக்கக்கூடிய அளவுகளை வச்சு தான் நம்ம வந்து கட்டிங் பண்ண, அதாவது அளவுகள் எடுக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான ஒரு ப்ளவுஸில் ரொம்ப கரெக்டாக வந்து எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.